Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா Valappu thuvaiyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மண் சட்டி விட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. பூண்டு 4 பல் போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா 3 சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து தாங்க, அதில் ஒன்று இதில் ஒரு 4 போட்டிருக்கிறேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. வாழைப்பூ ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாங்க. இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அது கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டுங்க. தக்காளி 2 தக்காளி போட்டுக்கலாங்க. புளி சின்ன நெல்லிக்காய் சைஸு சேர்த்திக்கலாங்க. இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு எண்ணெயில். இப்போ ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சட்டியோட சூட்லேயே அந்த தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துருங்க. எப்போ மண் சட்டியில் செஞ்சாலும் ஒரு 5 நிமிஷம் இருக்கவே ஆஃப் பண்ணிட்டோம்னா அது வெந்து வந்துருங்க. நல்லா அந்த சட்டி சூட்லேயே வெந்து வந்துருங்க. பாருங்க, அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன வாட்டி நாம் போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. துவையல் போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. தாளிச்சிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாங்க. பாருங்கள், துவையல் ரெடி ஆயிடுச்சு. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சுங்க. இந்த துவையல் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.